Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கடவுள் கடவுள் உண்மையாவே இருக்காரா இல்லையா? அப்படி இருந்தா ஏன் நம்மோட பேசுறது இல்ல, நமக்கு தரிசனம் கொடுக்கறது இல்ல, நமக்கு பல அற்புதங்களை அவர் காட்டுறது இல்ல? ஒரு சீடனுக்கு ஒரு குழப்பம். ஒரு குரு குரு கிட்ட போய் கேட்கறான் அந்த சீடன். குரு சிரிச்சுண்டே சொல்றார், ஒரு ஒரு தடவை கடவுளே நீ இருக்கியா அப்படின்னு கத்திக்கிண்டே ஒரு பையன் இப்படி போயிட்டே இருக்கான். அப்போ பார்த்து ஒரு குயில் ஒண்ணு அழகா கூவுறது. அதையும் அவன் காதுல வாங்கிக்கல, பொருட்படுத்தல, மேற்கொண்டு வேகமா நடந்துட்டு இருக்கான். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது இந்த சந்தேகமா இருக்கே. ஆஹ் திரும்ப இன்னொரு தடவை, ஏ கடவுளே நீங்க இருக்கேலா, இருந்தாக்க எனக்கு தரிசனம் கொடுங்க, உங்க கூட பேசணும், உங்க கூட உறவாடணும், உங்களை பார்க்கணும், நான் காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிறான். அப்போன்னு பார்த்து ஒரு பெரிய இடி ஒண்ணு இடிக்கிறது. அந்த இடி ஓசையையும் அவன் பொருட்படுத்தல. திரும்ப சரி, நீங்க நான் கூப்பிட்டதுக்கு தான் நேர்ல வரல, ஆஹ் உங்க குரலை கேட்கல, நீங்க நேர்ல வர முடியுமா, உங்க அற்புதத்தையான எனக்கு காட்டுங்களேன் அப்படின்னு அவன் சொல்றான். குரலை கேட்கலன்னுட்டான். அப்பதான் குயில் ஒண்ணு கூவித்து இடியோசை கேட்கறது. அது ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைச்சுட்டான். அடுத்தது இவன் கேட்கறான், சரி என்கிட்ட பேசதான் இல்லை, ஆனா நீங்க என் கூட உறவாடலாம் இல்லையா, நான் இங்கதான் இருக்கேன் அப்படிங்கறத நீங்க எனக்கு உணர்த்தலாம் இல்லையா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு என்ன பேஷா அப்படின்னு இருக்கும்போதே ஆஹ் வானத்துல ஒரு பெரிய நட்சத்திரம் அப்படியே மின்றது. அந்த வால் நட்சத்திரம்லாம் ரொம்ப அபூர்வமா ஏதானு ஒரு கோள் ஏதானு ஒண்ணு சேர்க்க நேர் கோட்டுல இணையும் போது தானே ஒண்ணு நிகழ்ந்து நிகழ்வு வரும். அந்த மாதிரி இந்த பையனுக்கு கண்ணில் பாக்குற மாதிரி காட்டணும் அப்படின்னுட்டு அவர் ஒரு பெரிய நட்சத்திரமா மின்னி ஜொலிக்கிறார். இவன் அதையும் விட்டுடுறான், மிஸ் பண்ணிடுறான். கடவுளே நீ என் கூட பேசல, சரி எனக்கு எங்க இருக்கேன்னான்னு காட்டு அப்படின்னு அதையும் செய்யல. எனக்கு பிரத்யட்சமா என் கூட வந்து என் கூட பேசேன், நான் இருக்கேங்கிறத எனக்கு உணர்த்தேன் அப்படின்னு கேக்குறான். கடவுள் சிரிச்சுண்டே ஒரு பட்டாம்பூச்சியா அழகா வரார். வந்து அவன் கையில வந்து உட்கார்றார்.
உட்கார்ந்த உடனே இது எதுடா பட்டாம்பூச்சி அப்படின்னு கையால தட்டி விட்டுட்டு மேற்கொண்டு புலம்பின்டே நடக்கிறான். கடவுள்கிட்ட நான் பார்க்கணும், கேட்கணும், உங்ககிட்ட ரசிக்கணும், உன் கூட பழகணும், உன்னை நேர்ல பார்க்கணும்னு கேட்டேன், புலம்பினேன், எதுக்குமே நான் சொன்னதை காது கொடுத்து கேட்கல அப்படின்னு அந்த பையன் மேற்கொண்டு போறத அந்த குரு சொல்ற. இவர் இப்படி சொன்ன உடனே இந்த கேள்வி கேட்ட பையனுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க நான் என்ன கேட்டேன், நீங்க என்ன பதில் சொல்றேன்? கடவுள் இருக்காரா? கடவுள் இருந்தாக்க எப்படி நாம அதை உணர்றது, அவரை பார்க்கறது, அவர்கிட்ட பேசுறது, அவர் எப்போதும் நம்மளை சூழ்ந்துதான் இருக்கார் அப்படின்னு நாம எப்படி நம்புறது அப்படின்னு அவன் கேட்கறான். உன்னோட கேள்விக்கு தான் எல்லாம் பதில் இது. முத தடவை அவன் என் கடவுளே பார்க்கலையே பார்க்கலையே உன் கூட பேசலையேன்னா ஒரு சத்தம் வந்து விழுந்தது, இடி ஓசையா விழுந்தது. ஒரு குயில் ஒண்ணு அழகா கூவித்து. ரெண்டையும் இதெல்லாம் இல்லடாப்பான்னு நீ உன்னை மறந்து நீ போயின்னு இருக்க, அது ரெண்டையும் இல்லைன்னு கவனிக்காத போயின்னு இருக்க. அடுத்தது உன் மேல வந்து பட்டாம்பூச்சியா பறந்து வந்து உட்கார்றார், அதையும் உதாசீனப்படுத்திட்டு நீ நடந்து போற. எந்த ஒரு காரியமும் கடவுள் செய்யறார், கடவுள் நடத்துறார் அப்படின்னா ஏதான ஒரு ரூபத்துல உனக்கு வருவார் உதவி பண்ண. யாரான் நீ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் போது யாரான ஒருத்தர் உனக்கு அந்த இக்கட்டு சூழ்நிலையில காப்பாத்துறாங்கும் போது நீங்க தான் சார் தெய்வம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதுதான் தெய்வம், சாட்சாத் அதுதான் தெய்வம். தெய்வம் மனுஷ ரூபேன அந்த க இன்சிடென்ட்டுக்கு. இல்ல வேற எங்கேயானு நீ அவசரமா போயின்னு இருக்கும்போது அந்த காரியம் ஏதானும் தடைபடுற மாதிரி இருந்ததுனாலும் அந்த தடைபடுறது தான் தெய்வ ரூபம். ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், மரம் விழலாம், இடி விழலாம், ஏதோ நீ போகக்கூடிய காரியம் ஜெயிக்காதுன்னு அவருக்கு தெரியலாம், இல்ல அதுக்கு முன்னாடி ஏதானும் ஆகலாம் உனக்குங்கிறது தெரியலாம், அவர் தடுக்கிறார். நாம எல்லாரையும் உடனே அள்ளி போட்டு பேசி திட்டிப்பிடுவோம். நமக்கு தான் நாக்கு இல்லாத நரம்பாச்சே, அந்த மூளை அறிவில்லாத மூளை எண்ணங்கள் இஷ்டத்துக்கு பேசுறது. உனக்கு எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் நன்மைன்னு அடுத்த காரியத்தை சிந்திச்சுட்டு போகணும். இப்படிதான் சில மனுஷாலாம் இப்படியே நின்று போயிடுறா. நின்று போயிடுறான்னா நம்ம சுத்தி என்ன நடக்கிறது, நமக்கு ஃப்ரெண்ட்ஸா வரவா, நம்ம மனசை புரிஞ்சுண்டு நம்ம கூட பழகினா தேவலாம். இவாெல்லாம் கடவுள் அனுப்புறா, ஒத்த ஒத்தரையா செலக்ட் பண்ணி உன் கண்ணுல பார்க்க வைக்கிறா, பழக வைக்கிறா. நீ அவளோட போய் இணைஞ்சிக்கிற, அவளோட உதவிகளோட உன்னோட வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்திக்கிற.
அப்ப அது உனக்கு புரியல. தெய்வம் தெய்வம் தான் உன் கூட நிக்கிறது, தனியா இல்லாம நீ நான் நீ தனியா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உறவுகள் மூலமா எப்படி உனக்கு அனுப்பணுமோ அனுப்பிண்டே தான் இருக்காரு, உனக்கு கைட் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. நாம தான் சரியா எடுத்துக்கிறது இல்லை. தெய்வம் எங்கும் நிறைஞ்சிருக்காரு, எதிலும் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்றோம். தூணிலும் இருக்கார், துரும்பிலும் இருக்காருன்னு. அப்போ நீ பாக்குற பார்வை எல்லாத்துலயும் அப்படித்தானே இருக்கணும். பட்டாம்பூச்சியா வந்தாக்க நான் அது இல்லை அப்படின்னுட்டு உதறிண்டு உதறி விட்டுட்டு போவியா? இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை. அவர் குரு கடைசியில சொல்லி முடிக்கிறார், யாருக்கு என்ன இருந்தா என்ன அவர் வெளிப்படுத்திண்டே தான் இருக்கார். ஆனாலும் இந்த அஜ்ஞானம், அறிவில்லாத மனசு அந்த எண்ணங்களை உணர விடாத பண்ணிடுறது உனக்கு. அதைத்தான் நாம சரியா புரிஞ்சுக்காம எப்போதும் என்ன கஷ்டத்திலேயே அழுத்துறியே, நான் உனக்கு இவ்வளவுலாம் பண்றேனேன்னு ஏன் புலம்பலா வருது? இதுதான். கடவுள் என்ன செஞ்சாலும் எனக்காக தான் பண்றாரு அப்படின்னு நீ நம்ப ஆரம்பி, நீ உன்னோட வேலையெல்லாம் ஜெயமே ஜெயம்தான். நாம அப்படி நினைக்கிறதே கிடையாதே, நம்பிக்கையே பூர்ணமா வைக்கிறது இல்லையே. நீ பூர்ணமா நம்பினான்னா உனக்கு எல்லா இதுவும் கிடைக்கும். என்னென்ன எப்பப்போ கிடைக்கணுமோ அது அப்பப்போ நமக்கு கரெக்டா கிடைச்சிட்டு தான் இருக்கு. எந்த வயசுல என்ன வரணுமோ அது உனக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. அது இல்லாம எந்த மனுஷனும் வாழ்க்கையில அடுத்த காரியம் நடக்காது. அடுத்த செகண்ட் என்ன ஆக போறதுங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு எங்க தெரியும் இல்லையா? அதனால எதையுமே உதாசீனப்படுத்தாம உனக்கு ஒரு சைன் க காட்டுறதா இது உனக்கானது அப்படின்னு எடுத்துட்டு அதுல சிந்திச்சு நமக்கு நிற சொல்றாரா, குறை சொல்றாரா, வார்ன் பண்றாரா, இல்ல ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுங்கிறாரா அப்படிங்கறத நீ தான் செய்யணும். அவர் எல்லாத்தையும் உனக்கு காட்டுறார். அதனால கடவுள் எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கார். நாம தான் உணர்றதே கிடையாது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.